ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 5. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச தத்சாது மன்யே அசுரவர்ய தேஹினாம் சதா சமுத்விக்னத்யாம் அசத்கிரகாத் ஹித்வாத்மபாதம் கிருஹமந்தகூபம் வனம் கதோ யத்தரிம் ஆஸ்ரயேத. Word by word meaning. Sri Prahlada உவாச்ச, Prahlada Maharaja பதிலளித்தார். தத் அது, சாது மிகச்சிறந்தது அல்லது வாழ்வின் சிறந்த பகுதி. மன்யே நான் நினைக்கிறேன், அசுரவர்ய அசுரவேந்தே, தேகினாம் ஜட உடலை ஏற்றவர்களின், சதா எப்போதும், சமுத்விக்ன கவலை நிறைந்த, தியாம் புத்தியை, அசத் கிரகாத் நிலையற்ற உடலை அல்லது உடல் சம்பந்தமான உறவுகளை, நான் இந்த உடல், இந்த உடலுக்கு சொந்தமானதெல்லாம் என்னுடையது என்று எண்ணி உண்மை என்று ஏற்றுக்கொள்வதால், ஹித்வா விட்டுவிட்டு, ஆத்மபாதம் ஆன்மீக பண்பாடு அல்லது தன்னுணர்வு மார்க்கம் நிறுத்தப்படுகிறதோ அங்கு, கிரகம் தேகாபிமானம் அல்லது குடும்ப வாழ்வு, அந்த கூப்பம் வெறும் பாழடைந்த கிணறு, அங்கு நீரில்லை என்றாலும் மக்கள் நீரை தேடி அலையும் கிணறு, வனம் வனம், கத சென்று, யத் எது, ஹரிம் பரமபுருஷரிடம், ஆஸ்ரயேத தஞ்சமடைய வேண்டும். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா பதிலளித்தார். அசுரர்களில் சிறந்தவராகிய அசுரவேந்தே, எனது ஆன்மீக குருவிடமிருந்து நான் கற்றிருப்பதை பொறுத்தவரை யார் நிலையற்ற ஒரு உடலையும் நிலையற்ற குடும்ப வாழ்வையும் ஏற்றுக்கொண்டுள்ளானோ அவன் கவலைகளால் கலவரமடைவது நிச்சயம். ஏனெனில் அது நீரில்லாத துன்பம் மட்டுமே உள்ள இருண்ட கிணற்றினுள் விழுந்துவிட்ட நிலைக்கு ஒப்பானதாகும். ஒருவன் இந்த நிலையை விட்டுவிட்டு வனத்திற்கு செல்ல வேண்டும். இன்னும் தெளிவாக கூறினால், எங்கு கிருஷ்ண உணர்வு மட்டுமே காணப்படுகிறதோ அந்த பிருந்தாவனத்திற்கு ஒருவன் சென்று பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தஞ்சமடைய வேண்டும். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரகலாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாத மகாராஜா உண்மையான அனுபவத்தை பெறாத ஒரு சின்னஞ்சிறு பாலகன் என்பதால் நடைமுறைக்கு ஏற்றதாக இல்லை என்றாலும் கேட்பதற்கு இனிமையான ஒன்றை பதிலாக கூறுவார் என்று இரண்யகசிபு நினைத்தான். ஆனால் பிரகலாத மகாராஜனோ ஒரு உத்தம பக்தர் என்ற முறையில் கல்வியின் எல்லா அம்சங்களையும் அறிந்தவராக இருந்தார். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 5 அத்தியாயம் 18 பதம் 12 பின்வருமாறு கூறுகிறது. யஸ்யாஸ்தி பக்திர் பகவதி அகிஞ்சனா சர்வைர்குணைஸ்தத்ர சமாசதே சுராம் ஹராவ் அபக்தஸ்ய குதோ மகத்குணா மனோரதேனா சதி தாவதோ பாகி. கிருஷ்ணரில் உறுதியான பக்தி ஸ்ரத்தை கொண்டுள்ள ஒருவர் கிருஷ்ணர் மற்றும் தேவர்களின் எல்லா நற்குணங்களையும் சீராக வெளிப்படுத்துகிறார். ஆனால் பரமபுருஷரிடம் பக்தியில்லாத ஒருவனிடம் எந்தவித நல்ல தகுதிகளும் இருப்பதில்லை. ஏனெனில் அவன் பகவானின் புற அம்சமாகிய கற்பனையான பௌதிக வாழ்வில் ஈடுபட்டு இருக்கிறான். இதுவே மேற்கண்ட பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். உண்மையில் எது நித்தியமானது சத், எது தற்காலிகமானது அசத் என்பதை பகுத்தறிய முடியவில்லை. அசதோமோ ஜோதிர் கமக. அனைவரும் நிலையற்ற வாழ்வெனும் படித்தரத்தை விட்டுவிட்டு நித்திய வாழ்வெனும் படித்தரத்தை அணுக வேண்டும் என்பதே வேத கட்டளையாகும். ஆத்மா நித்தியமானதாகும். நித்தியமான அந்த ஆத்மாவை பற்றிய விஷயங்களே உண்மையில் அறிவு எனப்படுகிறது. அபஸ்யதாம் ஆத்ம தத்துவம் கிரகேஷு கிரகமேதினாம். தேகாபிமானத்தில் பற்று கொண்டு பௌதீக புலன் இன்ப படித்தரத்திலுள்ள ஒரு குடும்பஸ்தனின் கிரகஸ்தனின் வாழ்வில் ஒட்டி கொண்டிருப்பவனால் நித்தியமான ஆத்மாவின் நன்மை எது என்பதை காண முடியாது. ஒருவன் வாழ்வில் வெற்றியடைய விரும்பினால் அவன் ஆத்மாவுக்கு நலம் தருவது என்ன என்பதை சரியான சாஸ்திரங்களிலிருந்து உடனடியாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பிரகலாத மகாராஜா கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 5இன் ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.